Hi friends, இன்றைக்கி நம்ம வரகரிசி தோசை பார்க்க போகிறோம். வரகரிசியிலே இது வந்து வேக வச்சது. நம்ம இப்போ புழுங்கல் அரிசி பச்சரிசி மாதிரி இது இப்போ வரகுல புழுங்கல் அரிசி. இது பார்த்திங்கன்னா இது வந்து கடவுள் கொடுத்த பெண்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது ஏழ் நம்மளோட பெண்களுக்கு மனோபாசம் எல்லாத்துக்கும் வந்து இது ரொம்ப முக்கியமானது. பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், பொம்பளை பிள்ளைங்களாக இருக்கட்டும், வயசானவங்களாக இருக்கட்டும், எலும்பு தேய்மானம் எல்லாத்துக்கும் இது நல்லது. இது உங்களுக்கு இதில் வந்து மெக்னீசியம் நிறைய இருக்கிறனால நான் இது வந்து உடம்பு இளைக்கும், கொழுப்பு சத்தை பூரா எடுத்துரும். ஹார்ட்டுக்கும் இது ரொம்ப நல்லது. எல்லா வயசானவங்களுக்கு இதை கொஞ்சம் கொடுத்தாலே நம்ம வந்து அவங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை வராமல் போதும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் முக்கியமானது வந்து பெண்களுக்கு எந்த பிரச்சனைக்குமே இது ஒரு தீர்வாக இருக்கும். ஒரு மூணு மணி நேரம் இதை ஊற வச்சேன் நான். ஊற வச்சு இதோட கொஞ்சம் உளுந்து போட்டிருக்கேன் நான். ஏன்னா உளுந்து வந்து சத்து, அதனால் உளுந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு நம்ம ஆட்டி உங்களுக்கு இப்போ ரெடி பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு வரகரிசி இப்போ நம்ம ஆட்டிட்டோம். இதை வந்து நம்ம ரொம்ப வலுவலுன்னு எப்படி ஆட்டுவாங்கன்னு எனக்கு தெரியல. நான் கொஞ்சம் குருணையாக ஆட்டியிருக்கேன். அப்போ தான் இது கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் குருணையாக தான் ஆட்டுவோம். அதனால் கொஞ்சம் உளுந்து போட்டு ஆட்டி நல்லா ஓரளவுக்கு புளிக்க வச்சு கலக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி தோசை ஊற்றலான்னு பார்க்கலாம். தோசை இப்போ நம்ம வரகரிசி தோசை ஊற்றிருக்கோம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் கேரட்டு, வெங்காயம், கொஞ்சம் தக்காளி சட்னி மாதிரி தடவி விட்டு தோசை ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசமாக கம கமன் இருக்குது. வரகு ரொம்ப வாசமாக இருக்குது. பெண்களோட வரப்பிரசாதம் தோசை, வரகரிசி தோசை நல்லா ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சட்னியோட சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பெண்களுக்கு அது நான் செஞ்சு கண்டிப்பாக தின்னுங்க. அட்லீஸ்ட் மாவாவது அரைச்சி வச்சு அதில் தோசை ஊற்றுங்க, இல்லை கூழாவது செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் வரகு ரொம்ப பெண்களுக்கு உகந்தது, கொலஸ்ட்ராலுக்கு நல்லது, ஹார்ட் பேஷண்ட்டுக்கு நல்லது. செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.